Hello friends, welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நான் அடுத்தடுத்து என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. மேக்ஸிமம் நம்ம என்ன தான் வந்து பெட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி பெட் உரையெல்லாம் மாற்றி வச்சுருந்தாலுங்க, இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா வேர்த்து வேர்த்து ஒழுகுங்க. அந்த வேர்வை வாசம் பூரா அந்த தலகாணி மேலே தான் எப்பயுமே அடிக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடர் எடுத்து இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி தலகாணி வைக்கிற இடத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலகாணியிலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. நல்லா ஒரு வாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. மேக்ஸிமம் எல்லாத்து வீட்லேயும் வந்து செல்லோ டேப் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சில டைமுகளில் பார்த்தீங்கன்னா அது ஒட்டி பிடிச்சிக்குங்க. அது எங்கே இருக்குங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு நல்லா அது ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டிக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து நீங்கள் அந்த செல்லோ டேப் மேலேயே ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அது ஒட்டவே ஒட்டாதுங்க. அது ஒரு அடையாளமாக இருக்குங்க. இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பாருங்கள் பட்ஸு, அதை வந்து இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டு அது மேலே இந்த மாதிரி ஒட்டி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எடுக்க வருங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறது வந்து வச்சுருப்போங்க. சில டைம்களில் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பைரி டேட் மேலே தண்ணி தானே எதாச்சும் பட்டுருச்சுன்னா சுத்தமாக எந்த எக்ஸ்பைரி டேட் எல்லாம் போயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த செலோ டேப் தாங்க. இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டி கொடுங்க. இந்த மாதிரி ஒட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் வந்து நல்லாவே தெரியுங்க. தண்ணி எது பட்டாலும் வந்து அது அழிஞ்சு போகாதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து நம்ம குங்குமம் யூஸ் பண்ணுவோங்க. குங்குமம் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறது இந்த மாதிரி கவர்களில் வந்து நல்லா கட்டி வச்சுருவோங்க. என்ன தான் நம்ம கட்டி வச்சாலும் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா குங்குமத்தில் அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. அப்போ அதே சமயத்தில் குங்குமத்தில் கலரும் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குங்க. ஒரு டல் கலர் மாதிரி ஆகுங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா பொடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காற்றே போகாத மாதிரி நல்லா வந்து ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா குங்குமம் எத்தனை நாள் கழித்து நம்ம எடுத்தாலும் சரிங்க, கட்டி பிடிக்காதுங்க. குங்குமத்தோட கலரும் மாறாதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து கில்பு வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. சில சமயங்களில் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பாக்ஸில் தான் போட்டு வச்சுருப்போங்க. அந்த மாதிரி போட்டு வச்சா கூட ஒவ்வொரு கில்பும் வந்து நான் மிஸ் ஆகிருங்க. இதுக்குன்னு நம்ம ஒரு இடத்துல வந்து வச்சுட்ருப்போங்க. நீங்கள் இந்த மாதிரி சமயங்களில் இந்த ஒரு பொருளை மட்டும் வச்சு பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த கேஸ்கெட்டு தாங்க. இதை வந்து நம்ம வேண்டான்னு தூக்கி தான் தூர போட போகிறோங்க. நம்மளுக்கு இது யூஸ் பண்ணி முடித்த பிறகு அதை வந்து இந்த மாதிரி வந்து நான் வீடியோவில் காட்டுற பாருங்கள், அந்த மாதிரி எல்லா கில்பையும் வந்து குத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருசாக எந்த ஒரு இடமும் தேவைப்படாதுங்க. நம்ம துவைக்கிற இடத்துல ஒரே ஒரு ஆணி அடித்து அங்கே போய் மாட்டி விட்டுட்டா போதுங்க. எல்லா கில்பும் ஒரே இடத்துல இருக்குங்க. நம்மளுக்கு கில்பும் வந்து மிஸ் ஆகாதுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாகவே நம்ம வீட்டில் வந்து வெங்காயம் வாங்கி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா வெங்காயம் உள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா அழுகி போயிருக்குங்க. மேலே பார்க்குறதுக்கு நல்லா நல்லா இருக்குங்க, ஆனால் உள்ளே மட்டும் அழுகி போயிருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற வெங்காயமெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே தெரியாதுங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு வெங்காயமும் அறுக்கும்போது வந்து வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம வெங்காயம் எப்பயுமே வாங்கும்போது நல்லா வந்து இந்த முனைப்பகுதியெல்லாம் நல்லா காஞ்சி போன மாதிரி இருக்கிற மாதிரி நல்லா பார்த்து வாங்கணுங்க. அப்படி இருந்தாலும் கூட ஏமாந்து போயிருங்க. அந்த மாதிரி இருக்கிற டைமில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு அந்த வெங்காயத்திலோட வேர் பகுதி இருக்குது இல்லைங்க, பாருங்கள், இந்த இடத்த வந்து இந்த மாதிரி அடுப்பில் வந்து காட்டி விடுங்க. லைட்டாக காட்டினீங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உள்ளே ஏதாச்சும் வெங்காயத்தில் பச்சை இருந்தால் கூட வந்து அது உள்ள வெங்காயத்தில் உள்ளே ஏதாச்சும் பச்சையாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி நெருப்பில் காட்டும்போது அது நல்லா காஞ்சி போயிருங்க. வெங்காயமும் வந்து நம்மளுக்கு அழுகாதுங்க, வேஸ்ட் ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு வெங்காயமாக இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அதிகமாக வந்து கேஸ் செலவாகும்னு தோணுச்சுன்னா பாருங்கள், நான் இன்னொரு டிப்பும் சொல்கிறேன், அதையும் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வெங்காயத்தையும் வந்து பண்ணுறதுக்கு லேட் ஆகுங்க. அதுக்கு பதில் நம்ம வீட்டில் வந்து வடை எடுக்கிறதுக்குன்னு ஜல்லடை வச்சுருப்போம் இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜல்லடை எல்லா வீட்லேயும் இருக்குங்க. அந்த ஜல்லடையை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நான் எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து தலைகீழாக வந்து கவிழ்த்தி வைங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து தலைகீழாக வந்து கவிழ்த்தி வைங்க. இந்த மாதிரி காட்டிட்டுங்க அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து வெங்காயம் வந்து எல்லா பக்கமும் வந்து ஒரே மாதிரி அந்த காம்பு பகுதி வந்து நல்லா நல்லா அந்த காம்பு பகுதியில் வந்து எல்லா பக்கமும் வந்து நெருப்பு படுங்க. இந்த மாதிரி பண்ணும்போதும் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வேலையும் முடியுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து தேங்காய் யூஸ் பண்ணுவோங்க. சில சமயங்களில் தேங்காய் வந்து நம்ம என்ன தான் வந்து வச்சாலும் அதுலேருந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒரு தன்மை வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம தேங்காய் எடுக்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சமாக இந்த மாதிரி சால்ட் எடுத்து தேங்காய் மேலே படுற மாதிரி நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி 2 டைம் குலுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.